அருமையான தேவ பிள்ளைகளே, பகத்சிங் அப்படிங்கிற ஒரு மனிதரை பத்தி எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில பாருங்க, இருபத்தி ஓரு வயது நிரம்பிய ஒரு வாலிபன் ஆங்கிலேயர்களால் சிறை தண்டனை கைதியாக, தூக்கு தண்டனை கைதியாக அவர் சிறைக்கு போகப்பட்டார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுல ஒரு பெரிய சத்தியம் இருக்கு. இதுல இருந்து ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். நல்லா பாத்தீங்கன்னா, அவர் ஒரு தூக்கு தண்டனை கைதியாக இருக்கிறார். ஆனால் நிறைய புஸ்தகங்களை படித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு நேரம் அந்த சிறை காவலாளி வருகிறார். வந்து அவரிடம் கேட்கிறார், பகத்சிங், நீ மரணிக்கத்தானே போகிறாய், நாளைய தினம் உனக்கு தூக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, பின்பு ஏன் இப்படி படித்துக் கொண்டிருக்கிறாய், ஒரு பைத்தியக்காரனை போல ஏன் இப்படி படித்துக் கொண்டிருக்கிறாய் என்று அவரிடம் கேட்டிருக்கிறார். இந்த பகத்சிங் அப்படிங்கிற அந்த இருபத்தோரு வயது நிரம்பிய வாலிபன் அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் சொல்லுகிறார் அந்த சிறை காவலாளியை பார்த்து, மரணிக்கும் பொழுது என்னை முட்டாளாக மரணிக்க சொல்லுகிறாயா என்று கேட்டார். அப்பொழுதுதான் சொல்லுகிறார், இதுல எந்த புஸ்தகத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், எந்த பக்கத்தை வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள், என்னிடம் கேள்வி கேள், நான் சொல்லுகிறேன் என்று சொன்ன பொழுது சிறை காவலாளி அதிலே ஒரு புஸ்தகத்தை எடுத்து அவர் கேட்கிறார். பகத்சிங் கரெக்டா பதில் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை, நான் என்ன சொல்றேன்னா, நாளைய தினம் தூக்கு, மரண தருவாய், மரண விளிம்பில் அந்த வாலிபன் அமர்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்குள் இருந்தது அறிவு பசி. எப்படியும் படிக்க வேண்டும், மரணிக்கும் பொழுது நான் முட்டாளாக மரணிக்க மாட்டேன் என்கின்ற ஒரு அறிவு பசியுடன் அவர் இருந்தார். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம இந்த பரிசுத்த வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் எப்படி படிக்கிறோம்? நல்லா படிக்கணும். அப்படி எப்படி படிக்கணும்னா, நல்ல மனப்பாடமா கர்த்தருடைய வார்த்தைகளை எபிரேயர் ஒன்பது பதினாலுல நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு வேத வசனத்தை படிக்கும் பொழுது ரொம்ப ஆழமா அப்படியே மனப்பாடமா, ஏனென்றால் எங்கே மரண சாசனம் உண்டோ அங்கே அந்த சாசனத்தை எழுதினுடைய மரணமும் உண்டாக வேண்டும். எப்படி என்றால் மர மரணம் உண்டான பின்பு மரண சாசனம் உறுதிப்படும், அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலனில்லையே என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க படிங்க, ஆனா நியூஸ் பேப்பரை போல இந்த பரிசுத்த வேதாகமத்தை படிக்காதீங்க. இதுல ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, புத்தி இருக்கிறது. அதனால எல்லாரும் நல்ல வேத புஸ்தகத்தை படிங்க, நல்ல வேதத்தை ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Amen.